திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சித்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார்ந்த சிவமாம் தெய்வத்தின் மேல் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீத்திரு தேவாரமும் திருவாசகமும் இந்த நால்வர் பொற்றாழியமும் உயிர்த்துணையே.
நாம் இன்னைக்கு பார்க்க போகிறவர் திருநாவுக்கரசர் ஐந்தாம் திருமுறை திரு மயிலாடுதுறை தலத்தில் பாடியிருக்காரு. பண் திருக்குறுந்தொகை, பதிக எண் முப்பத்தி ஒன்பது. நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம திருநாவுக்கரசர் இறைவனை ஆண்டானாகவும் அவர் அடிமையாகவும் இருந்து வழிபாடு பண்ணி உழவார பணியே பெரும்பணியாக செய்து இறைவனுடைய திருவடியை போய் சேர்ந்தார்.
பாவித்தார்.
அந்த அருமையான வயதிலையும் மூத்தவர், அனுபவத்திலையும் மூத்தவர், எல்லா விதமான அவருக்கு வசதி வாய்ப்புகளையும் த கொடுத்து பார்த்தார் இறைவன். ஏன்னா நாளைக்கு அவருக்கு சொல்லுவாங்க, அவர் பிரம்மச்சாரியாகவே இருந்துட்டார், அவருக்கு ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி வச்சுருக்கலாம், ஏன் இறைவன் இப்படி பண்ணார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் பொன் பொருள் ஆசை இருந்திருக்கும், கொடுக்கல அப்படின்னுட்டு சொல்லுவாங்க. எல்லாத்தையும் கொடுத்தாரு. ஆனால் திருநாவுக்கரசர் அதையெல்லாம் தூக்கி குளத்துல வீசிட்டு எதுவும் எனக்கு தேவையில்லை அப்படின்னுட்டு இருந்தார்.
அவர்
அப்படி ஒரு மேலோகத்தில் இருக்கிற தேவதைகள்லாம் வந்து ஆட வச்சார். ரம்பை, ஊர்வசி, திலோத்தமைன்னு அவங்களையெல்லாம் வந்து ஆட வச்சார்.
எல்லாரையும்
யாரையும் அவர் கண்ணெடுத்து பார்க்கல.
பார்க்கல.
அப்படியெல்லாம் இருந்து எனக்கு தேவையில்லை, எனக்கு இறைவன் தான் வேணும் அப்படின்ன பிறகு தான் அவருக்கு சிவபெருமானுடைய திருவருள் பூட்டி அவரிடத்துல போய் சேர்ந்தார். அப்படி ஒரு ஞான சம்பந்தரும் இவரும் அப்படி ஒரு அன்பு. அவங்க ரெண்டு பேரும் ஒரே காலத்தில் இருந்தவங்க. அவர் குழந்தையாக இருந்தார், இவர் வயது முதிர்ந்தவராக இருந்தார். ஞானசம்பந்தர் தான் நம்மளுடைய திருநாவுக்கரசருக்கு அப்பர்னு பேர் வச்சார்.
அப்பரான்னு அப்பரே.
அப்பரே அப்பரேன்னுவார், இவர் குழந்த குழந்த அப்படின்னுவார். அது மாதிரி ரெண்டு பேரும் ஒரு காலத்தில் வாழ்ந்தவங்க. இப்போ நாம் இன்னைக்கு என்ன பாடல் பதிகம் கொடுத்துருக்காருன்னு பார்க்கலாம் வாங்க. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்.
கொள்ளும் காதன்மை பெய்து உறும் கோள்வலை உள்ளம் உள்கி உரைக்கும் திருப்பெயர் வள்ளல் மாமயிலாடுதுறை உரை வெள்ளம் தாங்கு சடையனை வேண்டியே. சித்தம் தேரும் செறிவலை சிக்கெனும் பச்சை தீரும் என் பைங்கொடி பால்மதி வைத்த மாமயிலாடுதுறை அரண் கொத்தினில் பொலி கொன்றை கொடுக்கிலே.
பச்சை தீரும் கொடி பல்வதி மயிலாடுதுறை மொழி கொன்றை கொடுக்கிலே
அண்டர் வாழ்வும் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்று இலோம் வண்டு சேர் மயிலாடுதுறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே தொண்டர் பாதங்கள் சூடி துதையிலே.
அண்டர் வாழாம் அமரர் இருக்கையும் கண்டு வீற்றிருக்கும் கருத்து ஒன்றிலோ வண்டு சேர் மயிலாடுதுறை அரண் தொண்டர் பாதங்கள் சூடி பாதங்கள் சூடி துதியிலே வெஞ்சின கலன் விரைகிலான் விரைகிலான் விரைகிலான்
வெஞ்சின கடுங்காலன் விரைகிலன் அஞ்சு இறப்பும் பிறப்பும் அறுக்கலாம் மஞ்சன் மாமயிலாடுதுறை உரை அஞ்சொலால் உமை பங்கன் அருளிலே அஞ்சொலால் உமை பங்கன் அருளிலே.
மயிலாடுதுறை உரை அஞ்சலால் உமை பங்கன் அருளிலே உமை கண் அருளிலே.
குறைவு இலோம் கொடு மானுட வாழ்க்கையால் கரை நிலாவிய கண்டன் என் தோளினன் மறைவலான் மயிலாடுதுறை உரை.
வாழ்க்கையால் கரைநிலாவிய கண்டன் என் தோழி மறைவான் மயிலாடுதுறை உரை
இறைவன் நீள் கழல் ஏத்தி இருக்கிலே இறைவன் நீள் கழல் ஏத்தி இருக்கிலே.
ஏந்தி இருக்கிறே இருக்கிறே
நிலைமை சொல்லு நெஞ்சே தவம் என் செய்தாய் கலைகள் ஆய வல்லான் கையிலாயனல் மலையன் மா மயிலாடு துறையன் நம்
உள்ளம் நெஞ்சே மலையன் மயிலாடுதுறை நம் தலையின்
தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே தலையின் மேலும் மனத்துளும் தங்கவே.
மத்துளும் தங்கவே மத்துளும் தங்கவே நீட்டினான் நீவே அடையான் இடை ஏற்றினான் நம்மை ஆளுடையான் புலன் மாற்றினான் மயிலாடுதுறை என்று போற்றுவார்
நீட்டினான் நிமிர் புன்சடையான் விடை ஏற்றினான் நம்மை ஆளுடையான் புலன் மாற்றினான் மயிலாடுதுறை என்று போற்றுவார்க்கும் உண்டோ புவி வாழ்க்கையே போற்றுவார்க்கும் உண்டோ புவி வாழ்க்கையே.
உண்டோ புவி வாழ்க்கையே.
கோலும் புல்லும் ஒரு கையில் கூச்சமும் தோளும் பூண்டு துயரம் உற்று என் பயன் நீலமாமயில் ஆடு துறையனே நூலும் வேண்டுமோ நுண் உணர்ந்தோர்கட்கே நூலும் வேண்டுமோ நுண் உணர்ந்தோர்கட்கே.
உவகை துயருற்று என் பயன் மயில் ஆடுதுறையே வேடுமோ
அணங்கொள் ஆடு அரவு அல்குல் பகிரதி மணங்கொல சடை வைத்த மறையவன் வணங்கும் மாமயிலாடுதுறை அரண் அணங்குவோர் பால் கொண்ட கோலம் அழகிதே அணங்குவோர் பால் கொண்ட கோலம் அழகிதே.
அல்குல் இரதி மடங்கொள் சடை வைத்த மறையவன் வணங்கும் மாமயிலாடுதுறை அரண் அணங்குவோர் கொண்ட கோலம் அழகிதே. அணங்குவோரால் கொண்ட கோலம் அழகிதே.
நீ நிலா அரவ சடை நேசனை பேணிலாதவர் பேதுரவு ஓட்டினோம் வானிலா மயிலாடுதுறைதனை காணிலார்க்கும் கடுந்துயரில்லையே காணிலார்க்கும் கடுந்துயரில்லையே.
நேசனை பேணிலாதவர் பேதுரு போட்டினோம் வானிலாமயிலாடுதுறை தனை கடுந்துயர் இல்லை யாரும் துயர் இல்லையே.
பருத்த தோளும் முடியும் பொடிபட இருத்தினானவன் இன்னிசை கேட்டலும் பருத்த தோளும் முடியும் பொடிபட இருத்தினானவன் இன்னிசை கேட்டலும் வரத்தினான் மயிலாடுதுறை தொழும் கரத்தினார் வினை கட்டு அரும் காண்மினே கரத்தினார் வினை கட்டரும் காண்மினே.
தோளும் முடியும் இருத்தினான் அவன் கேட்டல் வினை கட்டாரம் தொழும் கரத்தினால் காண்பினே.
எவ்வளோ அருமையான பாடல் பார்த்தீங்களா?
சுவாமி மயில்
பருத்த தோளும் முடியும் பொடிபட இருத்தினான் அவன் இன்னிசை கேட்டலும். அவனுடைய பாட்டை கேட்டு மயங்கிட்டாரு.
இருத்தினான் அவன் இனிசை கேட்டலும் இருத்தினான்.
அவன் அப்படியே கைலாயத்தை தூக்குறான். அப்படியே ஒரு அமுக்கு அமுக்குறார். கட்டை வரல சும்மா அப்படி லைட்டாக ஊன்றார். ஊன்னதுக்கே ஆடி போயிடுவான் ராவணன்.
உங்களை
அதை வரத்தினான் மயிலாடுதுறை தொழும் அந்த மயிலாடுதுறை இறைவனை நாமெல்லாம் வேணா கரத்தினா கரத்தினார் வினை கட்டு அரும் காண்மினே.
தொழுகிறது கத்தினால் வினை கட்டு அறம் காண்பினே.
நீங்கள் போய் தொழுதிங்கன்னா உங்களுடைய கரம் அப்படி தொழுத உடனே உங்களுடைய வினைக்கட்டெல்லாம் அருந்துரும் அப்படின்றாரு சுவாமி மயூரநாதேஸ்வரர் அம்பாள் அபயாம்பிகை.
வினைகளை கட்டு அரும் காண்பினே. காண்பாயின்றார் அம்மா அபயாமி.
அருமையான இந்த பாடலை எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அப்படியே தேவ அமிர்தம் குடிக்கிறோம், அப்படி இருக்குது.
அப்படி
எவ்வளோ நம்மளுக்கு நோய் நொடி இருந்தாலும் இதையெல்லாம் பாட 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 அதெல்லாம் பஞ்சா பறந்து ஓடிடும்.
எல்லாம் விலகி ஓடி
அப்படி ஒரு பதிகங்களை கொடுத்துருக்குறாங்க.
வருகிற கொடுத்துருக்காரு.
நாம் இந்த பதிகங்களை அப்படியே மனம் ஒன்றி படிக்கணும். நான் படிக்கும்போது நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் உங்களுக்கு எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன்.
விருப்பமுடன்
அதனால்தான் ஒரு சில இடத்துல பிழை கூட வரும். நான் அப்படியே அந்த பாடலில் அப்படியே அந்த திருநாவுக்கரசர் கூடவே பாடுறது நானுன்னு நினைக்கிறது இல்லை, திருநாவுக்கரசர் பாடுறாருன்னு நினைப்பேன். நான் போய் கூட நிற்கிற மாதிரி அப்படியே அந்த குரல் மட்டும்தான் என் காதில் ஒலிக்கும். நான் அவர் கூட நிற்கிற மாதிரியே இருக்கும். யார் கூட எந்த பாட்டை பாடினாலும் அப்படியே ஒன்றிடுவேன், அதுக்குள்ளேயே போயிடுவேன். திருநாவுக்கரசர் அவர் கும்பிட்டுக்கு நிற்கிற மாதிரியும் பாடுற மாதிரியுமே எனக்கு தோணும். அது மாதிரி மனம் ஒன்றி, திருநாவுக்கரசரே சொல்லியிருக்கார், மனம் ஒன்றி தொழுமீன். இறைவனை அப்படி மனசை அப்படி ஒன்றி நம்ம நம்ம தொடர்றதுலேயே அவருடைய கருணை உள்ளம் அப்படி பொங்கி பரவணும்ப்பா. இந்த குழந்தை நம்மளை இவ்வளோ இறங்கி இது பண்ணுதே, நம்ம இதுக்கு அருள் செய்யணும் அப்படின்ட்டு ஓடி வருவார். நான் பெருமைக்கு சொல்லலை, சும்மானாலும் வாய் இதுவெல்லாம் கிடையாது. நீங்கள் வேண்டி பாருங்கள், நடக்கிற நன்மையெல்லாம் பாருங்கள். ஏன்னா நால்வருக்கும் அருள் செய்தவர் மட்டும் இல்லை, அறுபத்தி மூன்று நாயன்மார்கள்லாம் எப்படியெல்லாம் தொழுதாங்க, அவங்களுக்கெல்லாம் எப்படிலாம் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். நாம் அதையெல்லாம் பண்ண வேணாம். இந்த கலியுகத்தில் இதெல்லாம் இருக்குது, கேட்டு பலன் அடையணும். கேட்டாலே போதும், நம்மளுக்கு பெரும் பாக்கியம் புண்ணியம். இந்த கலியுகத்துலேயும் இப்படியெல்லாம் திருமுறையெல்லாம் பாடுறாங்க, இவங்களுக்கெல்லாம் எந்த ஒரு கெடுதியும் நேராமல் நம்ம பாதுகாப்பு தரணும். படைச்சவனுடைய எந்த ஒரு கோவில்லையும் பூசை புனஸ்காரமெல்லாம் குறைஞ்சதுன்னா அதனால் இப்படியெல்லாம் வரும் திருமூலரே சொல்லியிருக்கார்.
இரண்டாம் தந்திரத்தில்
அதனால் நம்மளுக்கு இந்த நான் இந்த காலகட்டத்தில் என்ன நம்ம புதுமையாக போனாலும் இதெல்லாம் அடிப்படை மாறாத ஒன்று. இதெல்லாம் பாடி பணிஞ்சு இறைவனுடைய வழிபாட்டை நம்ம செய்துக்கிட்டு வந்தோம்னா நம்மளுக்கு எந்த குறையும் நேராது. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
திருநாவுக்கரசர் திருவடிகளே போற்றி போற்றி.
திருவடிகளையே போற்றி போற்றி.